க்கர்ச்சாரலே பட் கூட தான் அதுக்கான மொதல் பட்னா நான் நீல என்ன கேத்திவா நானும் துணி துணிச்சி நீர் தந்து நானும் நீர் ಏನ್ ತಿನ್ನರ ಮಾರೋ ಅವರತರ ಅವರು ಬೇಡ ಯಮ್ಮ ಬಾರೆಪ್ಪ ಯಾರು ಅಲ್ಲಿ ಬಾ ಪಟ್ಲರು ಗೌಡರು ಎರಡು ಆಡಿಂದ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೇಳಿ ಬಾ ಅಂತಂದ್ರೆ ನಿನ್ನ ನಿಮಗೆ ಇವ್ರಿಗೆ ನಿಮ್ಮ ಅದು ಕಮಲಕ್ಕ ಅರೇಣಕ್ಕ ಹೇಳ ಹಾಕೋತಿದ್냐 ಇದು ಆರಕ್ಕ ಮೆಂಚ ಕೈಬೇಕ ಅಂತ ತುಂ ತಗದು ಸರ್ಚ್ ಮಾಡಿ ಕೊಟ್ ಬರಬೇಕು ಅಂತ ಮತ್ತೆ ಕಳ್ಸ್ತಿನಾ ಹಂಗ ಮತ್ತೆ ಏನು ಹೇಳಬೇಕು ನೋಡ ನಾನು ಹೇಳ್ತ ಹಾ ಅಕಿ ಬರ್ತಾಪ್ಪ ಏನು ಮಾಡ್ಲಿ ಅನ್ನೋದಲ್ಲ ನೀರೇ ಹಿಡ್ಯಾಕೋ ಗ್ಯಾಳಕಿ ಹಂಗೇನಾದ್ರ ಬರೋದಾತಂದ್ರ ಕಳ್ಸಿಬಿಡ್ತೀನಿ ತಗೋ ಎಷ್ಟು ಹೊತ್ತಿ ಕಳ್ಸಿಬಿಡ್ಬೇಕು

வ நீதீரன்சி தாயி சீலா தகிசிடுச்சேன் மகள உருகுல பாப்பா கலத்தி தகிசிடுச்சேன் நோடு தகுதி கம்ளக்க முனிவ் ஏன் சந்திவா ఇవ్వ ఉన్నాక టేబల్ కుర్చి సోఫా ఎంత చందోడ సాల్ లైట్ ఎర్లే బా జగ జగమా జగ జగమ అంతైట్ ఎంత మనీ கமலா இந்த சரது நிந்திரிவா மென்சி கே சீலித்தவா நீ கம்லக்க நான்த்கு மோட நின் மென்சிக்காய் சீலி உருக்கமூக உருக்க உறக்கூக

அய்யோ அய்யா என்ன தின உண்தி ரொம்ப யாரும் இல்லை ரொட்டி திங்கோரி நோட் மந்திங்க நம்மங்க மனுஷர் நான் ஏன் இது மாதிரில தின இன்னொரு பல்லகி கேள்விவா ஒழகிர் நானும் அவ ரீ அந்த நோட கம்லக்க ஒட்ட சொல்ல ஏன்னில் பாப்பிட்டு ஐத்திங்க நாயக்கூர் நிச்சு இவ்வளோ கல்செக் பண்ணாரா அந்த நோடில் நோடு சான் ஓடா மணிந்த பா எல்லாரும் நீங்க நம் கால ஐத்ரி